ஜெய் ஸ்ரீராம். குருவே சரணம். அன்பு வணக்கம். நண்பர்களே, சந்திர திசை ஒருவருடைய வாழ்க்கையில வருதுன்னா, சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனும் இருக்கு, தேய்பிறை சந்திரனும் இருக்கு. அப்ப சந்திரன் உங்களுக்கு ஒரு சில பேருக்கு வளர்ச்சியை கொடுக்கும் சந்திர தசை, ஒரு சில பேருக்கு வந்து கீழே இறங்கி போகக்கூடிய சூழலையும் கொடுத்துரும். அப்ப சந்திர தசை வந்துட்டாலே ஒரு சில பேருக்கு மன உளைச்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல மன உளைச்சல் அதிகமாயிடும். அதாவது சந்திரன்றவர் வேகமாக இயங்கக்கூடியவர். அப்ப வேகமா இயங்கக்கூடியவர் அப்படின்னா உங்களுடைய புத்தியையும் வேகமா இயங்க வைக்கும், உங்களுடைய செயல்பாடுகளையும் வேகமா இயங்க வைக்கும். அப்படின்றப்ப புத்தி தடுமாறும். அதாவது இது செய்யணுமா அதை செய்யணுமா அப்படின்ற ஒரு எண்ணம் வருது பார்த்தீங்களா? என்னடா அப்படி நம்ம அதாவது படபடன்னு செய்யறது, அவட்டையா செய்யறது. ஏன்னா வந்து சந்திரன் வந்து கடகராசி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம், சரராசி. அப்ப படபடபடன்னு செய்யக்கூடிய விஷயங்கள், அவசர அவசரமா செய்யக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் வந்து என்னன்னா சந்திரன் வந்து கொடுப்பார். அப்ப சந்திரன்றது வந்து ஒரு வேகமான கிரகம், சீக்கிரமா சுத்தக்கூடிய கிரகம் அப்படின்ற அம்சத்துல இருக்குது. அப்ப அப்ப இந்த படபட சந்திர தசை வந்தாலே படபடப்பு வந்துடும், வளர்ச்சியும் கொடுக்கும். அதாவது சந்திர தசை வளர்ச்சியும் கொடுக்கும், ஒருவர் வந்து மேல தூக்கியும் விடும், ஒருத்தரை கீழே இறக்கியும் விடும். அப்ப இந்த சந்திர தசையில கையாளக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா பணம் வந்து வந்துகிட்டே இருக்கும். அதாவது டெய்லி பணம், டெய்லி வரக்கூடிய பணங்கள் வந்து உங்களுக்கு கையில ஃப்ளோட் ஆகி வந்துகிட்டே இருக்கும். ஒரு சில பேருக்கு என்னன்னா இந்த பணம் எப்படி வருதோ அப்படியே போயிட்டே இருக்கும். அப்ப ஒரு பணத்தை வந்து பிடிச்சு வைக்க முடியாது, தொழிலை வந்து பிடிச்சு வைக்க முடியாது, வருமானத்தை பிடிச்சு வைக்க முடியாது. அப்ப குடும்பத்துல தாயார் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சத்துல தாயாருடைய உடல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இருதயம் சார்ந்த பிரச்சனைகள்ல கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழல்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகளும் சச்சரவுகளும் வரும். இவருக்கு அதாவது சந்திரதசை வந்தவர் ஒண்ணு வெளியூர் வெளிநாடு போவாரு, இல்லைன்னா அலைச்சல்ல போயிடுவார். வீட்டை விட்டு வெளியே போய் அலைஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்த்து வரக்கூடிய சூழலை ஏற்படுத்தியிருக்கும். கால் நிக்காது. சந்திரதசை வந்துட்டாலே தன்னுடைய கால் வந்து நிக்காது, அலைஞ்சுக்கிட்டே இருக்கும், நடந்துகிட்டே இருக்கணும், வைத்து இது பண்ணிட்டு இருக்கணும். மேக்சிமம் நீங்க சந்திரனுடைய அம்சம் கொண்டவர்களே பாத்தீங்கன்னா, அதாவது சந்திரனுடைய அதாவது திருவோணமா இருக்கட்டும், ரோகிணியா இருக்கட்டும், ஹஸ்தமா இருக்கட்டும், இந்த நட்சத்திரக்காரர்களை பாத்துக்கிட்டீங்கனாலே நீங்க அவங்க வந்து ஒரு சந்திர சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பெட்டி கடை வச்சிருப்பாங்க, ஒரு பலசரக்கு கடை வச்சிருப்பாங்க, ஒரு பால் வியாபாரம் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் பாருங்க தன்னுடைய கால் நிக்கிதான் பாருங்க, ஓட்டிக்கிட்டே இருக்கும். பலசரக்கு கடை வச்சாலுமே இந்த சரக்கு கடை வச்சு ஜாமான் எடுக்க அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருப்பார், ஓடி ஓடி எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து சந்திரன். அப்ப இந்த ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய சந்திரனை எப்படி நிலைப்படுத்தி நமக்கு லாபகரமாக மாத்தணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் எப்பயுமே வாழ்க்கையில. அப்ப இதுக்கு செய்யக்கூடிய எளியமான எளிமையான பரிகாரம் அப்படி எப்படின்னு என்ன பாத்தீங்கன்னா, ஓடுகிற நதியில வந்து நல்லா குளிங்க. அதாவது சந்திர தசை வந்துருச்சு, அப்ப எங்களுக்கு ஒரு குடும்பத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை எப்படி ஏற்படுத்தி கொடுக்கும் சந்திர தசை வந்தாலே? ஏன்னா சந்திர தசையில ராகு புத்தியில ஏதாவது ஒரு வில்லங்கங்கள் உங்களுக்கு கொடுக்கும். அப்படி ஒவ்வொரு புத்தியிலையும் ஒவ்வொரு விதமான வில்லங்கங்களை கொடுக்கக்கூடிய ச வாய்ப்புகள் வந்து சந்திர தசையில இருக்கு. ஏன்னா சந்திர தசை வந்து நல்ல இடத்துல இருந்துட்டா சுபத்துவம், நல்ல இடமா இல்ல ஒரு ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கு, இல்ல தீய கிரக பார்வையில இருக்கு, சேர்க்கையில இருக்கு அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். புத்திநாதன் அதே போல புத்திநாதனும் ஒரு ஆறு எட்டு பன்னெண்டோ இல்ல தேவையில்லாத அதாவது கிரகங்கள் பாவ கிரகங்களுடைய பார்வையிலோ இருந்துச்சுனாலும் பிரச்சனைகள் தான். சரிங்களா? அப்பதான் பிரச்சனை கொடுக்கும். எல்லாருக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது. சரிங்களா? அப்ப அந்த காலகட்டங்கள்ல நீங்க செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, ஓடுகிற நதியில குளிங்க, மாரியம்மன் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. பக்கத்துல எங்கெங்க மாரியம்மன் கோயில் இருக்கோ அங்க போய் வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? ஒரு ஓடுகிற நதியில குளிச்சுட்டு அந்த தண்ணி அங்க இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்து வந்து வீடை வந்து நல்லா வாஷ் பண்ணி விடுங்க. ஒரு கேன்ல ஒரு அஞ்சு லிட்டர் can எடுத்துட்டு போறீங்கன்னா ஆத்துல போய் குளிச்சுட்டு அஞ்சு லிட்டர் கேன்ல தண்ணி எடுத்து வந்து வீடை நல்லா அலசி கழுவி விடுங்க. அதுல வந்து அது உங்க வீட்டு தண்ணியை கலந்துக்கோங்க, கழுவி விடுங்க. அதே போல அந்த ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து அந்த கண்ணாடி பாட்டில்ல நெல்மணி போடுங்க. நெல்மணி போட்டு நெல்மணியில இந்த ஆட்டு நீரை ஊத்துங்க. அதுக்கு மேல ஆட்டு நீரை ஊத்தி அந்த கண்ணாடி பாட்டில க்ளோஸ் பண்ணி நீங்க படுக்கக்கூடிய படுக்கை அறையில உங்க தலைமாட்டுல இந்த பாட்டில கீழே வச்சிருங்க. கீழே வச்சுட்டு நீங்க வாட்டுக்கு தூங்குங்க. இந்த இதோடைய விஷயம் இதை வந்து எப்போ எப்போ மாத்தணும் அப்படின்னா பௌர்ணமி பௌர்ணமிக்கு மாத்தணும். இது வளர்பிறையில தான் மாத்தணும், வளர்பிறையிலேயே தான் வைக்கணும். சரிங்களா? இதை வச்சுட்டு வர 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 நீங்க என்ன செய்யணும்னா பாதிப்புடைய சந்திரன் வந்து உங்களுக்கு நிவர்த்தியாகி மேல் நோக்கி போகக்கூடிய தன்மை கொடுத்துருவார். உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை கொடுத்துருவார். ஒண்ணு பச்சரிசியா போடுங்க, இல்லைன்னா நெல்லா போடுங்க, ரெண்டுல எது வேணாலும் போடுங்க. இதை போட்டு நீங்க வந்து இந்த சின்ன எளிமையான பரிகாரத்தை பண்ணி இந்த சந்திர திசையில வரக்கூடிய பாதிப்புகளை நிவர்த்தி பண்றதுக்கு நீங்க இந்த பரிகாரத்தை நீங்க பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த அளவுல பயன் கொடுக்கும். மாரியம்மன் கோயில், அம்மன் கோயில் வழிபாடு பண்ணுங்க. வெள்ளை நிற ஆடை, வெள்ளை நிறத்துல சேலை இருக்கும், அதை வந்து அம்மனுக்கு சாத்துவாங்க. வெள்ளையில வந்து பச்சை பார்டர், சிவப்பு பார்டர் இருக்கும். அந்த மாதிரி ஆடைகள் வாங்கி அம்மனுக்கு சாத்துங்க. சரஸ்வதி கோயிலுக்கு போய் ச- வெள்ளை புடவை வந்து சாத்துங்க. இந்த வெள்ளை புடவைகள் தானம் செய்யும் பொழுது உங்கள் தாயார் தாயார் சார்ந்த உறவுகளுக்கு நல்லபடியாக அவங்கள பார்த்துக்கிட்டாலுமே சந்திர திசை உங்களுக்கு பாதிப்பு கொடுத்து தராது. உங்கள் மனைவியையும் பார்த்துக்கிட்டாலும் பாதிப்புகள் தராது. அப்ப அந்த சந்திர திசையை நீங்க வந்து கையாளும் அப்படின்னா இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் பயனடையுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்.